வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைக்கு 2024 டிசம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாசம் 7ஆம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை 6:24. சப்தமி இன்று மாலை 5 மணி வரை சப்தமி பின் அஷ்டமி. திருஷ்டி கழிக்க சிறந்த நாள். சித்தயோகம் பின் அமிர்த யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெல்லம். தனுர் லக்கினம். நட்சத்திரம் இன்று காலை 6 மணி வரை பூரம் பின் உத்திரம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் திருவோணம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3 முதல் 4 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மதியம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.